அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேமுதிகவிற்கு ராஜ்யசபா சீட் ஒதுக்கப்படு ஒதுக்கப்படுவதாக கூறியது உண்மையா? அதிமுக பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது தேமுதிகவோடு கூட்டணி அமைத்தது. இந்த கூட்டணியில் எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் கட்சிகளும் இடம்பெற்று இருந்தன. தேமுதிகவிற்கு ஐந்து மக்களவைத் தொகுதிகளை ஒதுக்கியிருந்தது அதிமுக. மேலும் இந்த உடன்பாட்டின் பொழுது தேமுதிகவிற்கு ஒரு மாநிலங்களவை எம்பி சீட்டை ஒதுக்குவதாக அப்பொழுது வாய்மொழியாக உத்தரவாதம் அளிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. எனவே இரண்டு மாதங்களுக்கு முன்பாக தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளரான திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தேமுதிகவின் சார்பில் மாநிலங்களவைக்கு யார் செல்ல உள்ளார்கள் என மிக விரைவில் அறிவிக்கப்படும், நாங்கள் அதிமுக கூட்டணியில் தேமுதிகவின் சார்பில் ஒரு மாநிலங்களவை எம்பி சீட்டை பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுதே கேட்டு பெற்றுள்ளோம் என கூறியிருந்தார். இதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் சேலத்தில் பதில் அளிக்கும் விதமாக பேசியிருந்தார். நாங்கள் தேமுதிகவிற்கு ஐந்து மக்களவை சீட்டை மட்டுமே ஒதுக்கியிருந்தோம், மாநிலங்களவை சீட் தருவதாக எந்தவிதமான வாக்குறுதியும் அளிக்கவில்லை என குறிப்பிட்டிருந்தார். இதற்கு செய்தியாளர்கள், நீங்கள் மாநிலங்களவை எம்பி சீட்டை தருவதாக வாக்குறுதி அளித்ததாக தேமுதிக தரப்பு கூறியதாக சொல்லப்பட்டதே என்ற கேள்விக்கு, அப்படியென்றால் அதை காமியுங்கள், நாங்கள் எந்த இடத்திலும் ஒரு மாநிலங்களவை சீட்டை தருவதாக எந்த பத்திரத்திலும் கையொப்பம் இடவில்லை, அப்படி ஒருவேளை நாங்கள் கையொப்பமிட்டு அவ்வாறு கூறியிருந்தால் அதை காட்டுங்கள் பார்க்கலாம் என eps காட்டமாக கூறியிருந்தார். இதனால் தேமுதிகவினர் அதிர்ச்சி அடைந்தார்கள். இதனால் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் காட்டமாக அதிமுக கூட்டணியை விமர்சித்து தனது டுவிட்டர் வலைதள பக்கத்தில் பதிவேற்றம் செய்திருந்தார். ஆனால் அதிமுக தலைமையோ, சற்று அமைதிகாருங்கள், அதிமுக உங்களுக்கு கொடுத்த உத்தரவை கண்டிப்பாக நிறைவேற்றும், அரசியல் சூழ்நிலை காரணமாகத்தான் எடப்பாடி பழனிச்சாமி அவ்வாறு பேசுகிறார், நீங்களும் அவசரப்பட வேண்டாம் என கேட்டுக்கொண்டதால் தேமுதிக பொறுமையாக இருந்து வந்ததாக சொல்லப்பட்டது. ஆனால் அதிமுக தரப்பு தேமுதிகவிற்கு ராஜ்யசபா சீட்டை ஒதுக்கும் என்று அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திமுகவை வாழ்த்தி பேசி வந்தார். மேலும் திமுகவினுடைய மும்மொழி கொள்கை எதிர்ப்பு, நீட் எதிர்ப்பு, சட்டப்பேரவையில் திமுக கொண்டு வந்த தீர்மானங்களுக்கு ஆதரவு என தொடர்ச்சியாக திமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து வந்தார் தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளரான திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியினுடைய பொருளாளரான திரு எல் சுதீஷ் அவர்களோ, பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது நாங்கள் அதிமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கிய போது ஐந்து மக்களவைத் தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை சீட்டையும் கேட்டிருந்தோம். அதற்கு அதிமுகவும் ஒப்புக்கொண்டது. ஆனால் பத்திரத்தில் இது எழுதப்படவில்லை, இது வெறும் வாய்மொழி உத்தரவு மட்டுமே.
எங்களால் தேவைப்படும் நேரத்தில் இதற்கான ஆதாரத்தை வெளியிட முடியும். ஆனால் நாங்கள் அவ்வாறு செய்ய விரும்பவில்லை. நாங்கள் கூட்டணி தர்மத்தை மதித்து நடந்து வருகிறோம் என குறிப்பிட்டிருந்தார். இது மீண்டும் தற்பொழுது பேசுபொருளாக மாறியுள்ளது. இது பற்றி செய்தியாளர்கள் இன்று எடப்பாடி பழனிசாமியிடம் வினவினார்கள். நீங்கள் தேமுதிகவிற்கு மாநிலங்களவை எம்பி சீட்டை தருவதாக வாக்குறுதி அளித்ததாக எல் சுதீஷ் அவர்கள் கூறுகிறார். மேலும் அதற்கான ஆதாரம் அவரிடம் உள்ளதாகவும் தேவைப்பட்டால் அந்த ஆதாரத்தை வெளியிடுவேன் என்றும் கூறுகிறாரே என கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு அதிமுகவின் பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோ, இது பற்றி இப்பொழுது பதிலளிக்க தேவையில்லை, தேர்தலுக்கு இன்னும் பல மாதங்கள் உள்ளது, மேலும் எம்பி சீட்டிற்கான தேர்தலுக்கும் இன்னும் ஒரு மாத காலம் உள்ளது, அது பற்றி இப்பொழுது எந்தவிதமான பதிலையும் அளிக்க நான் விரும்பவில்லை என இந்த கேள்விக்கு பதிலளிக்காமல் அங்கிருந்து கிளம்பினார். இது பற்றி தேமுதிக தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியை விமர்சிக்க தொடங்கினார்கள். எடப்பாடி பழனிசாமி தேமுதிகவிற்கு ஒரு மாநிலங்களவை எம்பி சீட்டை தருவதாக கூறியது உண்மை. ஆனால் இப்பொழுது மாற்றி பேசுகிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு மாற்றி பேசுவது ஒன்றும் புதிதல்ல. கூட்டணிக்காக எதை வேண்டுமென்றாலும் பேசுவார். அப்படித்தான் தற்பொழுது பேசி வருகிறார். நாங்கள் அனைத்தையும் பேச வேண்டி வரும். ஆனால் கூட்டணி தர்மத்திற்காக அமைதி காத்து வருகிறோம். அந்நியார் அவர்கள் கூறினால் அனைத்தையும் நாங்கள் வெளியிடுவோம் என தேமுதிக தரப்பு கூறியுள்ளது. நன்றி.